காவலரே, காவலரே! காவியுகு நீரும் கையில் தனிச்சிலம்பும் மாவி குடி போன வடிவமும் கொண்டு ஒருத்தி வந்திருக்கிறாள் உம்மை காண என்று உமது மன்னரிடம் சென்று கூறுவீர். உடனே கூறுவீர்.
அரசே, கண்ணீரும் கம்பளையுமாக ஒரு பெண்மணி தங்களை காண வேண்டும் என்று துடிக்கிறார்.
வரச்சொல் உடனே.
உள்ளே போகலாம்.
யாரம்மா வேதனையின் உருவமாக காட்சி தரும் நீ யார்?
புறாவுக்கு உடல் தந்து புகழ் பெற்ற மன்னரது வரலாற்றை, தேர்காலில் மகனை இட்டு நியாயம் காத்த மனுநீதி சோழனது பெருங்கதையை நீதியின் இலக்கணமாக பெற்று பெருவாழ்வு பெற்ற திருமாவளவன் கரிகா சோழனது பூம்புகாரே எனது ஊர். என் பெயர் கண்ணகி.
உனது முறையீடு என்னவோ?
முத்து விளைகின்ற மூன்று கடல் சங்கமிக்கும் தென்னகத்தில் மும்முரசு கொட்டி முச்சங்கம் வளர்த்து முக்கொடியின் நிழலிலே மூவேந்தர் காத்திடும் முத்தமிழின் பெருமைதனை மூலியாக்கம் முடிபுனைந்த மன்னவனே, என் முறையீட்டை கேட்பதற்குள் நான் யார் என்பதை முழுவதுமாக தெரிந்து கொள்க.
நீ யார்?
கண்ணகி. கையில் தனிச்சிலம்போடு வந்திருக்கும் கண்ணகி. மெய்யிற் பொடியும் விரித்த கருங்குழலும் நெறித்த புருவமும் கொண்டு நீதி வழுவா நெடுஞ்செழிய பாண்டியனை துணிந்து இகழ்ந்துரைக்கும் கண்ணகி. அவ்வளவுதான் உனக்கு தெரியும். பாண்டிய மன்னா, ரோமானிய பேரவையிலே உனது வீரர்கள் தூதுவர்களாக வீற்றிருக்கிறார்கள். இதோ பாண்டியத்து அவையிலே ரோமானியர்கள் வீரர்களாகவும் தூதுவர்களாகவும் வீற்றிருக்கிறார். கடல் கடத்து கொடி கட்டி ஆளுகிறாய். அந்த கொடிகம்பம் முறிந்து விழ அயல் நாட்டார் இகழ்ந்துரைக்க உன் கொடுங்கோல் அளித்த அவசர தீர்ப்புக்கு ஆளாகி கொலையுண்ட கோவலன் மனைவி கண்ணகி நான் என்பதை அறிந்திடுக அரசே, அறிந்திடுக.
கோவலன் மனைவி, சிலம்பு திருடிய கள்வனின் மனைவி.
போதும். யாகாவாராயினும் நாகாக்க மன்னா நாகாக்க. யார் கள்வன்? என் கணவனா கள்வன்? என் கணவனை கள்வன் என்று குற்றம் சுமத்திய கயவர்களே கள்வர்கள்.
ஆத்திரத்தில் அறிவு கண்ணை மூடிவிடாதே கண்ணகி. கையும் களவுமாக பிடிபட்டிருக்கிறான் உன் கணவன். கள்வனுக்கு தமிழகத்தின் நீதி கொல்லாமல் விடாது என்பது உனக்கு தெரியும் அல்லவா?
நீதியின் இலக்கண முறைக்கும் நெடுஞ்செழிய பாண்டியனே, உனது நாட்டில் எதற்கு பெயர் நீதி? நல்லான் வகுத்ததோ நீதி? அல்ல அல்ல, வல்லான் வகுத்ததே நீதி. அதனால்தான் என் வாழ்வின் கருவூலத்தை சாவு படுகொழியில் கொட்டிவிட்டேன். கொற்றவனே, குடைநிழலில் குஞ்சரம் ஊர்பவனே, கொலு மண்டபத்தில் விசாரிக்கப்பட வேண்டிய வழக்கு கோயில் மண்டபத்தோடு முடிவானேன். குற்றம் சாட்டப்பட்டவரின் மறுப்புகளுக்கு மதிப்பளிக்காமல் கொலைவாளின் வேலை அவ்வளவு அவசரமாக நிறைவேறுவானேன். இதற்கு பெயரா நீதி? இதற்கு பெயரா நியாயம்? இதற்கு பெயரா அரசு? இதற்கு பெயரா நேர்மை? உனக்கு பேரா அறங்காக்கும் மன்னன்?
கண்ணகி, உன் கணவன் கையில் இருந்து தேவி கோப்பெருந்தேவியின் சிலம்பு.
கோப்பெருந்தேவியின் சிலம்பில்லை, கோவலன் தேவியாம் என்னுடைய சிலம்பு.
நம்ப முடியாது என்னால்.
நீ யார் நம்புவதற்கு? உன்னை யார் நம்ப சொல்கிறார்கள்? உன் மீது வழக்குரைக்க வந்தவள் நான், குற்றவாளி நீ. அதனால் தீர்ப்பளிக்கும் உரிமை உன் கையில் இல்லை. இதோ இருக்கிறார்கள் பெருங்கேண்மை பெரியவர்கள், அவர்கள்தான் இன்று நீதிபதிகள். அவர்கள் உரைக்கட்டும் நல்ல தீர்ப்பு. ஆன்றோர்களே, அறிவு நிறைந்த சான்றோர்களே, அணித்தேர் புரவி ஆர்ப்பெரும் படை கொண்டான் பாண்டியன் என்பதற்காக நீதியின் பாதையை வளைத்து விடாமல் ஆரிய படை கடந்தான், அவனையெல்லாம் புகழ் பெற்றான் என்ற கீர்த்தி திரையால் அவன் செய்த குற்றத்தை மறைத்து விடாமல் தமிழ் மேல் ஆணையாக, தாய் மீது ஆணையாக, தாயகத்து மக்கள் மீது ஆணையாக நல்ல தீர்ப்பு கூறுவீர், நல்ல தீர்ப்பு கூறுவீர். கோப்பெருந்தேவியின் சிலம்பை கோவலர் திருடினார் என்பது குற்றச்சாட்டு, அதற்கு மரண தண்டனை. அது ஆராயாமல் அளித்த தீர்ப்பு, அதற்கு மன்னனே பொறுப்பு என்பது என்னுடைய குற்றச்சாட்டு.
வழக்குக்கு ஆதாரம்
இதோ என் கையில் இருக்கும் மற்றொரு சிலம்பு. இதற்கு இணையான மற்றொரு சிலம்பைத்தான் என் மணவாளர் விற்க வந்தார்.
அப்படியானால்
மாபாவிகள் அவரை கொன்று குவித்து விட்டார்கள்.
தேவியின் காலில் இருக்கும் சிலம்பு,
அதில் ஒன்று என்னுடையது.
அதற்கு அடையாளம்?
அதற்கு அடையாளம் வேண்டுமா? 1000 கேள்விகள் என்னை கேட்டு உன்னை குற்றமற்றவனாக ஆக்கிக் கொள்ள துடிக்கிறாயே. இப்படி ஒரு கேள்வி என் அத்தானை கேட்டிருந்தால் நீதி வழுவா நெடுஞ்செழிய பாண்டியன் என்ற பெயர் உனக்கு நிலைத்திருக்கும். என் அத்தானின் உயிரும் தப்பி இருக்குமே.
பெண்ணே, தேவி அணிந்திருக்கும் சிலம்புகளில் ஒன்று உன்னுடையது என்பதை மெய்ப்பித்து காட்டுவாயா?
மெய்ப்பித்து என்ன பயன்? இறந்த என் அத்தானை எழுப்பித் தருவீர்களா? வெட்டுண்ட தலைதனை ஒட்டித் தருவீர்களா? முடியாது உங்களால், முடியாது உங்களால். ஆனால் ஒன்று, உயிர் போனதால் தொங்கிவிட்ட என் அத்தானின் தலையைப் போல உங்கள் தலைகளையும் தொங்க வைக்கிறேன். உங்கள் நீதி போனதால், உங்கள் நேர்மை போனதால், உங்கள் மானம் போனதால் உங்கள் தலைகளையும் தரை நோக்கி தொங்க வைக்கிறேன். மதுரை பாண்டியா, உன் மனைவி அணிந்திருக்கும் சிலம்புகளில் உள்ளவை முத்துக்களா மாணிக்கங்களா?
முத்துக்கள், கொற்கை முத்துக்கள்.
என்னுடைய சிலம்பில் உள்ளவை மாணிக்கப் பரல்கள்.
பார்க்கலாம். தேவி, சிலம்பை கொடு. இதோ முத்துக்கள், கொற்கை முத்துக்கள்.
இன்னொன்று.
தேவி, இன்னொன்றையும் கொடு. இதோ கோவலன் திருடிய சிலம்பு.
மாணிக்க பொருள்கள், மாணிக்க
மாணிக்கங்கள்,
இன்னும் சந்தேகமா? இதோ என்னுடைய சிலம்பு.
மாணிக்கங்கள்,
மாணிக்கங்கள்.
மாணிக்கங்கள் இல்லை, நீதியின் கண்கள் சிந்தும் இரத்த துளிகள். இப்போது என்ன சொல்கிறீர்கள்? என்ன சொல்கிறீர்கள்? இதற்கென்ன பதில்? அறம் கூறும் சான்றோர்களே, நீதி வழுவா நீதிமான்களே, இதற்கென்ன பதில்? தலை தொங்கிவிட்டதா? நெடுஞ்செழிய பாண்டியனின் அறம் மரம் திறம் அத்தனையும் மண்ணோடு மண்ணாக கலந்து விட்டதா? ஐயோ, ஏன் இந்த வாட்டம்? தமிழகம் சிரிக்கிறது பாண்டியா, நீ தலை குனிந்து நிற்பதை பார்த்து. தமிழ்நாட்டு மறைநூல் திருக்குறள் கேலி புரிகிறது பாண்டியா, உன் நீதி வளைந்த சேது கேட்டு. ஆணை சேனை ஆயிரம் ஆயிரம் எதிர்த்து வந்தாலும் அண்ணாந்து தலைகுனியாமல் படை நடத்தும் உன் வீரம் எங்கே? உன் கம்பீரம் எங்கே? உன் வெற்றி திருப்பார்வை எங்கே? வானமெல்லாம் போன பின்பு மாட மாளிகைகள் மணிமண்டபம் எதற்காக?
வேண்டாம்,
மா பாதகம் புரிந்த உனக்கு மணிமகுடம் எதற்காக?
வேண்டாம்,
வேந்தர் குலத்திற்கு இழிவு கற்பிக்க வந்தவனை உனக்கு வெண்கொற்ற குடை எதற்காக?
வேண்டாம்,
வீணனே, வேட்படை வேழப்படை வான்படை எதற்காக?
வேண்டாம், வேண்டாம், வேண்டாம்.
அழு அழு, நன்றாக அழு. காலமெல்லாம் என்னை அழவைத்த காவலனே, என் கண்ணிறைந்த மணவாளனை, என் கண்ணாளனை, என் காதலனை கொன்று குவித்த பாவி, அழு, நன்றாக அழு, நன்றாக அழு.
கண்ணகி, உன் கணவன் கள்வன் அல்ல. ஆராயாமல் அவசரத்தில் கொண்டு வருக அவனை என்பதற்கு பதிலாக கொன்று வருக அவனை என்று சொல்லியே நானே கள்வன், நானே கள்வன். தாயே, தமிழே, தாயகமே, என்னை மன்னித்து விடு, என்னை மன்னித்து விடு, என்னை மன்னித்து விடு, என்னை
அழியட்டும்,
அரசே, அரசே, அரசே,
அழியட்டும்,
அரசே!
வீழ்ந்து ஒழியட்டும், வீழ்ந்து ஒழியட்டும். நீதிமன்றத்தின் தூய்மையை கெடுத்த பாண்டியா, உன் கலங்கத்தை கழுவுவதற்கான சாதனம் சாவு ஒன்றுதான், சாவு ஒன்றுதான். அழியட்டும், வீழ்ந்து ஒழியட்டும், வீழ்ந்து ஒழியட்டும். மாட மாளிகைகள் மண்மேடுகளாகட்டும், கூட கோபுரங்கள் குப்பை மேடுகளாகட்டும், பூமி பிளக்கட்டும், புழுதி பறக்கட்டும்.
நியாயத்தின் விளம்பு தெரியட்டும், ஒளியட்டும். தீ பரவட்டும், தீ பரவட்டும், பரவட்டும், பரவட்டும். என் நெஞ்சில் மூண்ட நெருப்பே, அழித்து விடு மதுரையை. கடலே கிளம்பு, புயலே புறப்படு, அழித்து விடு மதுரையை. என் கணவனை கொன்ற போது வாய் மூடி கிடந்த கூடல் நகரத்தாரே, இப்போது கூவுங்கள், அழிவை கண்டு அலறுங்கள். எரியட்டும், எல்லாம் பற்றி எரியட்டும், எரியட்டும். மதுரை மூதூர், மதுரை மூதூர், தூள் தூளாகட்டும், தூள் தூளாகட்டும்.